ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்து நல்லா குறைஞ்சிருச்சு. விசாரித்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. நல்லா சேஃபாக தான் இருக்கும். இன்னைக்கு காலையில் வந்து மீன் கொண்டு வரல, மதியம் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட் வந்து இந்த சிப்பி, இது வந்து 100 ரூபா. இந்த நண்டு வந்து 150 ரூபா. எட்டு நண்டு இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கால் அதெல்லாம் இருக்குது. அஞ்சு கண்ணங்கொழிச்சாள மீன் இருக்குது. இது வந்து ஒன்று வந்து 25 ரூபா. அப்புறம் இந்த ஒரு வெலை மீனும் 100 ரூபா. நான் இந்த வெலை மீன் வந்து ஸ்பெஷலாக வேணும்னு கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் குட்டி குட்டி மீனும் இருக்குது, அதெல்லாம் சேர்த்து 100 ரூபா. இது எல்லாமே இப்போ சமைக்கலை, நாளைக்கு தான் மோஸ்ட்லி வைப்போம். இப்போ வந்து அந்த நண்டு மட்டும் குழம்பு பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மசாலாலாம் அரைச்சி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நேற்றுக்கு மழையில் வந்து இந்த கொய்யாக்காய் கீழே விழுந்துருந்துச்சு. அதை வந்து சரி எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போன்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த லெமனும் விழுந்துருந்துச்சு. அதை வந்து ஒரு கிளாஸில் போட்டு அங்கே ஜன்னலில் கொண்டு வச்சாச்சு. கொய்யாக்காய் வந்து வெட்டி பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கலரே பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.